ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா அத்திப்பழத்தோட நன்மைகளை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். அத்திப்பழம் பார்த்தீங்க அப்படின்னா ஆண்களுக்கு அதிகமான சக்தி வந்து உண்டாக்கக்கூடியது. இந்த பழம் சர்க்கரை நோயாளிகள் கூட வந்து இதை 1-2 பழத்தை எடுத்து சாப்பிட்டுக்கலாங்க. இது சாப்பிட்றதுனால பார்த்தீங்க அப்படின்னா கண் பார்வை வந்து அதிகப்படுத்தக்கூடும். அதிகப்படுத்துறதுக்கு இந்த அத்திப்பழம் ரொம்பவே வந்து உதவியாக இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சிறுநீரகத்தில் உள்ள அந்த நச்சு கழிவுகளை வெளியேற்றி சிறுநீரகத்தை வந்து நன்றாக செயல்பட வைக்கிறதுக்கு இந்த அத்திப்பழம் ரொம்பவே வந்து உதவியாக இருக்குங்க. இந்த அத்திப்பழத்தை தேனில் ஊற வச்சு சாப்பிட்டோம் அப்படின்னா இதோட முழுமையான பலன் வந்து நமக்கு கிடைக்குங்க. அதாவது அத்திப்பழத்தில் இருக்கிற முழு சத்தும் நமக்கு கிடைக்கும். அதே மாதிரி தேனில் இருக்கிற சத்துமே வந்து நமக்கு வந்து கிடைக்குங்க. தேனில் வந்து ஊற வச்சு சாப்பிட்டோம் அப்படின்னா தேன் வந்து நல்லா மலை தேனாக இருக்கணுங்க. நல்ல தேனாக இருக்கணும். அப்போ தான் வந்து உங்களுக்கு முழு பலனும் வந்து கிடைக்குங்க. நல்லா தேனாக வச்சு எடுத்துக்கோங்க. இதில் வந்து நல்லா அத்திப்பழம் வந்து நீங்கள் எந்த அளவுக்கு சாப்பிடுவீங்களோ அந்த அளவுக்கு வந்து நல்லா ஊற வச்சுக்கோங்க. இல்லை நிறையவே தேன் ஊற்றி நிறைய அத்திப்பழத்தை கூட ஊற வச்சுட்டு நீங்கள் டெய்லி கூட வந்து 2-2 பழத்தை எடுத்து வந்து சாப்பிட்லாங்க. அது நல்லா அத்திப்பழம் வந்து தேனில் நல்லா ஊறி இருக்கணும். அப்போ தான் வந்து முழுமையான பலனும் வந்து உங்களுக்கு கிடைக்கும். இந்த ரெண்டு சத்துக்களும் பார்த்தீங்க அப்படின்னா ஆண்களுக்கு அந்த ஆண்களுக்கே தேவையான அந்த ஹார்மோன் உற்பத்தியை வந்து ரொம்பவே வந்து பெருக்கெடுக்குங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இதில் நார்ச்சத்து வந்து அதிகமாக இருக்கிறதுனால மலச்சிக்கலை போக்குறதுக்கு ரொம்பவே வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. இதில் இருக்கக்கூடிய கால்சியம், இரும்புச்சத்து, பொட்டாசியம் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுடைய எலும்புகளையும் நரம்புகளையும் நல்ல உறுதித்தன்மை வாய்ந்ததாக மாற்றக்கூடியதுக்கு இந்த தேனில் ஊற வச்ச அத்திப்பழம் ரொம்பவே வந்து உதவியாக இருக்குங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா புற்றுநோய் செல்களை கூட தடுக்கக்கூடிய தன்மை இந்த அத்திப்பழம் தேனில் ஊற அத்திப்பழத்துக்கு இருக்குதுங்க. இந்த அத்திப்பழம் தேனில் ஊறின அத்திப்பழத்தை சாப்பிட்றதுனால ரத்த சோகையை வந்து உங்களுக்கு தடுக்குங்க. ரத்தத்தோட அளவை வந்து உங்களுக்கு அதிகரித்து கொடுக்கும். அதனால ரத்த சோகை உள்ளவங்க இந்த அத்திப்பழத்தை சாப்பிட்றது ரொம்பவே நல்லதுங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஆண்களுக்கு தேவையான பிறப்புறுப்புக்கு தேவையான ரத்த ஓட்டத்தை சீராக கொடுக்கக்கூடியது இந்த தேனில் ஊற வச்ச அத்திப்பழம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா தினமும் இந்த தேனில் ஊற வச்ச அத்திப்பழத்தை நீங்கள் எடுத்துகிட்டு வரும்போது டெய்லி இந்த ஊறின நல்லா தேனில் ஊறின 2-2 அத்திப்பழத்தை எடுத்து நீங்கள் சாப்பிட்டு வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு எலும்பு நரம்பு சம்பந்தமான எந்த பிரச்சனையுமே வராதுங்க. இந்த அத்திப்பழத்தை தொடர்ந்து நீங்கள் சாப்பிட்றதுனால எப்போதுமே வந்து உங்கள் உடல் வந்து ஆரோக்கியமாக இருக்கும். உடலில் வந்து எப்போதுமே வந்து ஒரு எனர்ஜியோடு வந்து இருப்பீங்கங்க. அதே மாதிரி பெண்கள் இதை தொடர்ந்து சாப்பிட்டு வரும்போது கர்ப்பப்பையில் உள்ள அந்த நச்சு கழிவுகளை வந்து வெளியேற்றி அந்த கருப்பை வந்து பலம் வாய்ந்ததாக வந்து மாறுங்க. அதே மாதிரி இனப்பெருக்க மண்டலத்தை வந்து துரிதப்படுத்தக்கூடியது இந்த தேனில் ஊற வச்ச அத்திப்பழங்க. ஆண்கள் வந்து தொடர்ந்து 48 நாள் வந்து இதை தேனில் ஊற வச்சு அந்த அத்திப்பழத்தை சாப்பிட்றதுனால விந்தணுக்களுடைய தரமும் எண்ணிக்கையும் வந்து அதிகரிக்கும். விந்து நீர்த்து போதை வந்து தடுக்குங்க. விந்து வந்து கெட்டிப்படும். விரைப்பு தன்மையை வந்து அதிகரிக்கும். நீண்ட நேரம் தாம்பத்திய உறவில் ஈடுபடுறதுக்கு இந்த தேனில் ஊற வச்ச அத்திப்பழம் உங்களுக்கு ரொம்பவே வந்து நல்ல ஒரு ரிசல்ட்டை தரக்கூடியதுங்க.
தாம்பத்திய உறவில் ஈடுபடுறதுக்கு தேவையான முழு பலனையும் புத்துணர்ச்சியும் தெம்பையும் கொடுக்கக்கூடியது இந்த தேனில் ஊற வச்சு அத்திப்பழங்க. ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே வந்து பெல் சிம்பல் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.